ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. Sri Nisargadatta Maharaj. எப்போதும் இருப்பது. கேட்பவர்: புரிந்து கொள்வது, புத்திசாலித்தனம், உள்நோக்கி பார்ப்பது ஆகியவை மனதின் உச்சக்கட்ட சக்திகள். மனிதனுக்கு பிராண, மன, காரண என்னும் மூன்று உடல்கள் உள்ளன. பிராண உடல் அவன் இருப்பையும், மனோ உடல் அவன் அறிதலையும், காரண உடல் அவனுடைய ஆனந்தமான உருவாக்கும் குணத்தையும் குறிக்கின்றன. இவையெல்லாம் விழிப்புணர்வில் உள்ள நிலைகளே. ஆனால் தங்களுக்கே உரித்தான தன்மைகளுடன் அவை தனித்தனியே இருப்பதாக தோன்றுகின்றன. மனதில் தோன்றும் அறிந்து கொள்ளும் சக்தியின் பிரதிபலிப்பே புத்தி. அதுதான் மனதை அறிவுடையதாக்குகிறது. புத்தி பிரகாசமாக இருந்தால் அறிவு அகலமாகவும் ஆழமாகவும் உண்மையாகவும் இருக்கும். பொருள்களை பற்றியும் மனிதர்களை பற்றியும் தன்னை பற்றியும் அறிந்து கொள்ள உதவுவதே புத்தி. தன்னை பற்றி அறிந்து கொள்வதே மிக முக்கியம். அது மற்ற இரண்டையும் உள்ளடக்கியது. தன்னை பற்றியும் உலகத்தை பற்றியும் தவறாக புரிந்து கொள்வது பொய்யான கருத்துக்களிலும் ஆசைகளிலும் கொண்டு போய் சேர்த்துவிடும். அதுவே திரும்பவும் கட்டுண்ட தன்மைக்கு வழிவகுக்கும். பிரமையின் பிடியிலிருந்து தப்பிக்க தன்னை பற்றி சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையும் எழுத்தளவில் புரிந்து கொள்கின்றன கொள்கிறேன். செயல்படுத்துதல் என்று வரும்போது சூழ்நிலைகளையும் மக்களையும் எதிர்கொள்ளும் போது நான் தோல்வியடைந்து விடுகிறேன். என் தவறான எதிர்வினைகள் என்னை கட்டியுள்ள தலைகளை அதிகப்படுத்துகின்றன. என் சோம்பலான மெதுவாக இயங்கும் மனதிற்கு வாழ்க்கை மிக வேகமாக இயங்குவதாக தெரிகிறது. எனக்கு புரிகிறது, ஆனால் தாமதமாக. அதற்குள் பழைய தவறுகள் திரும்ப நடந்து விடுகின்றன. மகராஜ், பிறகு உனக்கு என்ன பிரச்சனை? கேட்பவர்: வாழ்க்கைக்கு புத்திசாலித்தனமான எதிர்வினை மட்டுமல்லாது விரைவான எதிர்வினையும் தேவை என்று நினைக்கிறேன். அது முழுமையாக தன்னிச்சையாக இருந்தால்தான் விரைவாக இருக்கும். அந்த தன்னிச்சையான தன்மையை நான் எப்படி அடைவது? கண்ணாடி சூரியனை ஈர்க்க எதுவும் செய்ய முடியாது. அது தன்னை தெளிவாக வைத்துக்கொண்டு சூரியன் சரியான நிலைக்கு வர காத்திருக்கலாம். மனம் தயாரானவுடன் சூரியன் அதில் பிரதிபலிக்கும். கேட்பவர்: ஒளி சுயத்தினுடையதா அல்லது மனதினுடையதா? மகராஜ், இரண்டுமே. அது தோற்றுவிக்கப்படாதது மற்றும் ஸ்திரமானது. மனம் அசையும் போதும் மாறும் போதும் அதனால் நிறமளிக்கப்படும். அது கிட்டத்தட்ட சினிமாவை போன்றது. ஒளி படசுருளில் இல்லை, ஆனால் படசுருள் ஒளியை வண்ணமாக்குகிறது. ஒளியின் வழியில் குறுக்கிட்டு அது நகருவது போல தோன்ற செய்கிறது. நீ உன் மனதை நிர்மலமாகவும் சாந்தமாகவும் வைத்திரு. பிறகு எல்லாமும் தானாகவே நிகழும். ஆரம்பத்தில் தீவிரமான பிரயத்தனம் தேவை. குறிக்கோளை நெருங்கும் போது பிரயத்தனமில்லாத பூரணத்துவம் இருக்கும்.
கேட்பவர், நீங்கள் இப்போது பரிபூரண நிலையில் இருக்கிறீர்களா? மகாராஜ், பரிபூரணம் என்பது தூய்மையாய் சாத்வீகமாக இருக்கும் மனதின் நிலை. மனம் தூய்மையாகவோ தூய்மை இல்லாமலோ இருந்தாலும் நான் அதற்கு அப்பாற்பட்டவன். பிரக்ஞை என் இயல்பு. முடிவாக நான் இருத்தலுக்கும் இருத்தல் இல்லாமைக்கும் அப்பாற்பட்டவன். கேட்பவர், உங்கள் நிலையை அடைய தியானம் உதவுமா? மகாராஜ், தியானம் உன் தலைகளை அறிந்து கொள்ளவும் அவற்றை தளர்த்தவும் கட்டவிழ்க்கவும் விடுவிக்கவும் உதவும். நீ எதனோடும் பந்தப்படாமல் இருந்தால் உன் பங்கிற்கான வேலையை செய்து விட்டாய். பாக்கி வேலை உனக்காக செய்யப்படும். கேட்பவர், யாரால்? மகாராஜ், உன்னை இதுவரை எந்த சக்தி கொண்டு வந்ததோ அந்த சக்தியால். எந்த சக்தி உன்னை மெய்யின் மேல் விருப்பத்தையும் உன் மனதை அதை தேடவும் வைத்ததோ அந்த சக்தியால். அந்த சக்திதான் உன்னை உயிருடன் வைத்திருக்கிறது. அதை நீ உயிரென்று உச்ச உயர்வு என்று சொல்லலாம். கேட்பவர், அதே சக்திதான் என்னை நாளடைவில் கொள்கிறது. மகாராஜ், நீ பிறக்கும்போது இல்லையா? நீ இறக்கும்போது இருக்க மாட்டாயா? யார் எப்போதும் இருப்பது என்று கண்டுபிடி. அப்போது உன் தன்னிச்சையான மற்றும் பரிபூரணமான எதிர்வினை பிரச்சனை தீர்ந்துவிடும். கேட்பவர், நித்தியமானதை அறிவதும் எப்போதும் மாறுகின்ற தற்காலிகமான நிகழ்வுகளுக்கு போதுமான எதிர்வினையும் இரண்டு வேறுபட்ட தனித்தனியான கேள்விகள். நீங்கள் அவற்றை ஒன்றாக்குவது போல தெரிகிறது. எதனால் அவ்வாறு நீங்கள் செய்கிறீர்கள்? மகாராஜ், நித்தியத்தை அறிவது நித்தியமாகவே முழுமையானதாகவே அனைத்தையும் உள்ளடக்கிய பிரபஞ்சமாகவே ஆவது. ஒவ்வொரு நிகழ்வும் முழுமையின் விளைவும் வெளிப்பாடும் ஆகும். அது முழுமையுடன் பரிபூரண ஒத்திசைவுடன் இருக்கிறது. முழுமையின் எல்லா எதிர்வினைகளும் சரியானவையே. அவை முறையாகவும் பிரயத்தனமில்லாமலும் சரியான நேரத்திலும் நடக்கின்றன. அது சரியானதாக இருந்தால் வேறு மாதிரி இருக்காது. தாமதமான எதிர்வினை தவறானது. சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு எண்ணம், உணர்ச்சி, செயல் ஆகிய அனைத்தும் ஒன்றாகவும் கூடவே நடப்பதாகவும் இருக்க வேண்டும். கேட்பவர், அது எவ்வாறு வரும்? மகாராஜ், நான் முன்பே சொல்லியிருக்கிறேன். யார் நீ பிறந்தபோது இருந்தது என்றும் யார் நீ இறப்பதை பார்ப்பது என்றும் கண்டுபிடி. கேட்பவர், என் தந்தையும் தாயுமா? மகாராஜ், ஆம், உன் தந்தையும் தாயும். எந்த மூலத்திலிருந்து நீ வந்தாயோ அது. ஒரு பிரச்சனையை தீர்க்க அதன் மூலத்தை கண்டுபிடிக்க வேண்டும். விசாரம் மற்றும் ஆசையற்று இருப்பது என்னும் பிரபஞ்ச கரைப்பான்களில் உன் பிரச்சனைகளை கரைப்பதின் மூலம் சரியான தீர்வு காண முடியும். தொடரும். ஓம்.